தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு கெட்டுப்போன பிரெட் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அந்த மருத்துவமனையில் தினசரி 1000த்திற்கும் மேற்பட்டோர் புற நோயாளிகளாகவும் 300க்கும் மேற்பட்டோர் உள்நோயாளிகளாகவும் சிகிச்சை பெறுகின்றனர். மருத்துவமனையில் உள்நோயாளிகளுக்கு பால் மற்றும் பிரெட் இலவசமாக வழங்கப்படுகிறது. மகப்பேறு பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண்ணுக்கு கடந்த 22ஆம் தேதி பிரெட் பாக்கெட் வழங்கப்பட்டது. மறுநாள் காலை அதை சாப்பிட முயன்ற போது அதில் பூஞ்சை உருவாகி சாப்பிட முடியாத நிலையில் இருந்தது. இதேபோல மற்ற நோயாளிகளுக்கும் கெட்டுப்போன பிரெட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ராதா பேக்கரி என்ற பெயரில் இருந்த அந்த பிரெட் பாக்கெட்டில் தயாரிப்பு தேதி செப்டம்பர் 22 எனவும் எக்ஸ்பைரி தேதி செப்டம்பர் 26 எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர்கள் அலட்சியம் காட்டியுள்ளனர். இதனால் வேதனை அடைந்த அந்த பெண்ணின் தந்தை மற்றும் உடன் இருந்தவர்கள் கோவில்பட்டி துணை ஆட்சியரிடம் கெட்டுப்போன ரொட்டியை காண்பித்து புகார் மனு கொடுத்தனர். நோயாளிகளுக்கு கெட்டுப்போன உணவு வழங்கிய மருத்துவமனை நிர்வாகம், ஒப்பந்ததாரர் மற்றும் பேக்கரி நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.